அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily 10 questions GK questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம வந்து 60வது கொஸ்டின் 60 கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க வரோம். ஸோ கிட்டத்தட்ட 600 கொஸ்டின்ஸ் நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ 600ன்றது நம்ம 800 தாண்டி இருப்போம். ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினும் நம்ம 2-3 கொஸ்டின் சேர்ந்தாப்புல தான் கேட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போது நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம்? ஸோ லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுப்போம். அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த கொஸ்டின் உள்ள போவோம் இல்லைங்களா? ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோ கொடுத்த கொஸ்டின் நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் வீடியோ நம்ம கொடுத்த கொஸ்டின் பாருங்கள். 2024ஆம் ஆண்டுக்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ 2024 ஔவையார் விருது வந்து யாருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்றதான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பாருங்கள், பாஸ்டின் சூசராஜ். ஓகேங்களா? ஸோ ஏ தாங்க இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ பாஸ்டின் சூசராஜ் அப்படின்றவங்களுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஔவையார் விருது வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, வழங்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. விருதுநகர் மாவட்டத்தை வந்து சேர்ந்தவங்க. ஓகேங்களா? ஸோ அப்புறம் இவங்களுக்கு ஏன் அந்த விருதை கொடுத்துருக்காங்கன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தலித் மக்களுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுற பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தாளருங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க எழுத்தாளர் அப்படின்றதுனால இவங்களுக்கு வந்து நிறைய நூல்களை வந்து இவங்க எழுதியிருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கருக்கு. இந்த கருக்கு அப்படின்ற நூல் வந்து ரொம்ப முக்கியங்க. இந்த கருக்கு அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணப்பட்டிருக்கு, மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூலாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனிஷி அப்படின்ற நூலை எழுதியிருக்காங்க. அப்புறம் கொண்டாட்டம் அப்படின்ற நூலை எழுதுனது யாருன்னா இவங்க தாங்க. ஸோ கொண்டாட்டம் அப்படின்ற நூலையும் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறுகதை ஒன்று எழுதியிருப்பாங்க, ஒரு தாத்தாவும் எருமையும். என்னதுங்க? ஒரு தாத்தாவும் எருமையும் அப்படின்ற சிறுகதை எழுதியிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசப்பட்ட ஒரு நூலுங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இவங்களோட அந்த நூல்கள். ஸோ இதனால தான் இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஔவையார் விருது வந்து இவங்களுக்கு என்ன பண்ணப்பட்டிருக்கு, வழங்கப்பட்டிருக்குங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இவங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்கடானா விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? எந்த மாவட்டம்? விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க. ஓகேங்களா? இப்போது அப்போ 2024ஆம் ஆண்டுக்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குடானா பாஸ்டினா சூசைராஜ் அப்படின்றவங்களுக்கு தான் என்ன பண்ணப்பட்டிருக்கு, வழங்கப்பட்டிருக்கு. இவங்களை பாமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ இவங்க மற்ற விருதுகளும் வாங்கியிருக்காங்க. நம்ம அதையும் அப்படியே பார்த்துருக்கோம் பாருங்க. ப அருளி அப்படின்றவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவநாய பாவாணர், அதாவது 2023 தேவநாய பாவாணர் விருது ப அருளி வாங்கினார். அடுத்து 2023 வீரமாமுனிவர் விருது வாங்கினவர் தான் சச்சிதானந்தம். ஓகேங்களா? அடுத்து நற்றமிழ் பாவலர் விருது 2023 வாங்கினவர் தான் கௌதம் நீலரசு.
ஓகேங்களா? அப்போ இவங்களாம் வந்து 2023 வாங்கினவங்க. இது 2024க்கான ஔவையார் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்குன்னா பாஸ்டினா சூசைராஜ். இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகே, நம்ம இன்றைக்கான 10 கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம் பாருங்க. ஃபஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ணுவோம், சயின்ஸ் தான் பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ சயின்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். சயின்ஸில் பாருங்கள், நைட்ரஜன் உரங்களுடன் தொடர்பற்றது எது? ஸோ நம்ம அமிலம் காரம் உப்புக்கள் முடிச்சுட்டு இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்? ஸோ உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நைட்ரஜன் உரங்களுடன் தொடர்பற்றது எது? ஓகேங்களா? ஸோ செயற்கை உரங்களை பொறுத்தவரை நைட்ரஜன் உரங்கள், பாஸ்பரஸ் உரங்கள், பொட்டாசியம் உரங்கள், கலப்பு உரங்கள்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். இது ஆல்ரெடி பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நைட்ரஜன் உரங்களுடன் தொடர்பற்றது எது? யூரியா. ஸோ யூரியா வந்து நைட்ரஜன் உரம் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஏன்னா அதில் 46% நைட்ரஜன் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அமோனியம் சல்ஃபேட், ஆமாங்க. ஸோ அமோனியம் சல்ஃபேட் NH4SO4, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமோனியா உரம் தாங்க. சரி, நைட்ரஜன் உரம் தான். அடுத்து அமோனியம் நைட்ரேட். ஸோ அமோனியம் நைட்ரேட்டும் வந்து ஒரு நைட்ரஜன் உரம் தான். இதில் எது பொருந்தாதுனா டை அமோனியம் சல்ஃபேட். ஓகேங்களா? So di ammonium sulphate, di ammonium phosphate மற்றும் அமோனியம் பாஸ்பேட், நைட்ரேட் பாஸ்பேட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு உரங்கள். ஓகேங்களா? இது எல்லாமே எதில் வரும்? கலப்பு உரங்களில் வருங்க. ஓகேங்களா? அப்போ நைட்ரஜன் உரங்கள்னா என்ன வருங்க? யூரியா வரும், அமோனியம் சல்ஃபேட் வரும், அமோனியம் நைட்ரேட் வரும். ஓகேங்களா? அதே போல் கலப்பு உரங்களில் நைட்ரேட் பாஸ்பேட் வரும், அமோனியம் பாஸ்பேட் வரும், டை அமோனியம் பாஸ்பேட் வரும். டிஏபி எல்லாமே கலப்பு உரங்கள் தான். ஓகேங்களா? ஸோ பாஸ்பரஸ் உரங்கள் எல்லாமே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். தனி சூப்பர் பாஸ்பேட், ட்ரிபிள் டூ சூப்பர் பாஸ்பேட்னு பாஸ்பேட் பாஸ்பேட்னு முடியும். பொட்டாசியம் உரங்களும் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். பொட்டாசியம் நைட்ரேட், பொட்டாசியம் குளோரைட்னு வரும். ஓகேங்களா? அப்போ அதை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணிடலாம். ஆனால் இது ரெண்டு தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால இதை மட்டும் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ யூரியாக்கான இந்த வேதி வாய்ப்பாடை நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. NH2CO NH2. ஓகேங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். எப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? செகண்ட் கொஸ்டின் syllabus வைஸாக போகிறப்ப செகண்ட் கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சர்வதேச மகளிர் தினம். ஸோ சர்வதேச மகளிர் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ சர்வதேச மகளிர் தினம் என்றைக்கு அனுசரிக்கிறாங்கடானா மார்ச் 8. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மார்ச் 8 அன்றைக்கி தான் சர்வதேச மகளிர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. ரொம்ப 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 ஒரு முக்கியமானது, நல்லா ஞாபகம் வச்சுங்க, மார்ச் 8. ஓகேங்களா? அதாவது பாலின சமத்துவம். ஸோ பெண்கள் ஆண்களுக்கு இடையான பாலின சமத்துவத்தை கொண்டு வரதுக்காகவும் அவங்களுக்கு எதிராக ஏற்படக்கூடிய அந்த பாலின வன்கொடுமைகளை வந்து கண்டிச்சும் அவங்களுக்கு எதிராக ஏற்படக்கூடிய அந்த கொடுமைகளை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க, மார்ச் 8 வந்து சர்வதேச மகளிர் தினமாக வந்து அனுசரிக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி. ஓகேங்களா? ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஜியாகிரஃபியில் வந்து பார்த்துங்க, நம்ம வந்து ஆல்ரெடி இந்திய பெருங்கடல் பார்த்தோம் லாஸ்ட் வீடியோவில். ஸோ இந்திய பெருங்கடலை பொறுத்தவரையிலும் இதான் மூன்றாவது பெரிய கடல்னு பார்த்தோம். 70.56 மில்லியன் சதுர கிலோமீட்டர் கொண்டது. இது இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால தான் இந்த பேர் பெற்றது நம்ம பார்த்தோம். மலாக்கா நீர் சந்தி இந்திய பெருங்கடலும் பசிபிக் பெருங்கடலும் இணைக்குதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் இதனோட ஆழமான பகுதி ஜாவா அகழி அப்படின்றதையும் பார்த்தோம். இது வந்து 7725 மீட்டர் ஆழம் கொண்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதனோட தொடர்ச்சி அப்போ நம்ம பார்க்க போகிறது தென் பெருங்கடல்.
ஸோ அது அண்டார்டிகாவை சுற்றி காணப்படுகிறது. ஸோ தென்பெருங்கடல் எங்கே இருக்குன்னா அண்டார்டிகாவை சுற்றி காணப்படக்கூடிய ஒரு பெருங்கடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தென் பெருங்கடல். ஆமாங்க, கரெக்டு தாங்க. அண்டார்டிகாவை சுற்றி காணப்படக்கூடிய ஒரு கடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தென் பெருங்கடல். இதன் ஆழமான பகுதி தென் சாண்ட்விச் அகழி ஆகும். ஸோ இதனோட ஆழமான பகுதி தென் சாண்ட்விச் அகழி அப்படின்ற அகழி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட ஆழமான பகுதிங்க. இதன் ஆழம் 7235 மீட்டர் பவர் மைனஸ் ஆகும். ஆமாங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஸோ அண்டார்டிகாவை சுற்றி காணப்படுகிறது. இதனோட ஆழமான பகுதி தென் சாண்ட்விச் அகழி. இதனோட ஆழம் 7235 மீட்டர். ஓகேங்களா? ஸோ அப்போ இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் இதுக்கு ஆன்சர் அனைத்தும் சரி. அடுத்து கூற்றுகளை கவனி. பாருங்கள், நம்ம வந்து குப்தாஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஹிஸ்ட்ரியை தான் அடுத்து ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை குப்தாஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம், அவங்களோட அந்த நிர்வாக முறைகள்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த நீர்ப்பாசன முறைகளை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தோன்னா அவங்களோட அந்த உலோகவியல் சுரங்கங்கள்லாம் எப்படி இருந்தது. ஸோ பீகாரிலிருந்து இரும்பு படிவுகள் தோண்டப்பட்டன. ஆமாங்க, கரெக்டுங்க. பீகார்லேருந்து தான் இரும்பு படிவுகள் வந்து என்ன பண்ணாங்க, தோண்டினாங்க. ஸோ குப்தர்கள் காலத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா இந்த உலோகவியல் வந்து பார்த்தோன்னா மிக சிறப்பாக இருந்ததுங்க. சுரங்கத் தொழிலும் மிக சிறப்பாகவே இருந்திருக்கும். அதன் அடிப்படையில் தான் பீகாரில் என்ன பண்ணியிருப்பாங்க, இரும்பு படிவுகள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தோண்டியிருப்பாங்க. அதே போல் ராஜஸ்தானிலிருந்து செம்பு படிவுகள் தோண்டப்பட்டன. ஆமாம், ராஜஸ்தான்லேருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, செம்பு படிவுகளும் வந்து தோண்டி எடுத்திருப்பாங்க. இது ரெண்டும் கரெக்டாக தாங்க. மெக்ராலி இரும்பு தூண். ஓகேங்களா? ஸோ பார்த்துருப்போம், டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த குதுப் மினாரோட வளாகத்தில் காணப்படக்கூடிய ஒரு இரும்பு தூண் தான் மெக்ராலி இரும்பு தூண். இந்த மெக்ராலி இரும்பு தூண் சமுத்திரகுப்தரின் அடையாளமாகும். தவறுங்க. ஏங்க? ஏன்னா இரண்டாம் சந்திரகுப்தரின் அடையாளம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இரண்டாம் சந்திரகுப்தர். அப்போது மெக்ராலி இரும்புத்தூண் வந்து யாரோட அடையாளமாக இருக்குடானா இரண்டாம் சந்திரகுப்தரோட அடையாளமாக தான் இருக்குது. சமுத்திரகுப்தர் அப்படின்றது வந்து தவறு. அப்போ மூணாவது கூற்று தவறாக இருக்கிறதுனால 1 2 சரி, ஏதாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, பீகார்லேருந்து இரும்பு படிவுகள் தோண்டப்பட்டிருக்கு, ராஜஸ்தானிலிருந்து செம்பு படிவுகள் தோண்டப்பட்டிருக்கு. மெக்ராலி இரும்புத்தூண் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தரோட அடையாளமாக இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன். பஞ்சாயத்து ராஜின் 29 பெருமைகளை கொண்ட 11வது அட்டவணை சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? பாருங்க, பஞ்சாயத்து ராஜ். ஸோ பஞ்சாயத்து ராஜ் என்ன பண்ணியிருப்பாங்க, 11வது அட்டவணையாக சேர்த்துருப்பாங்க. பஞ்சாயத்து ராஜ் என்ன பண்ணியிருப்பாங்க, 11வது அட்டவணையாக என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்துருப்பாங்க. அப்படி 11வது அட்டவணையாக சேர்க்கப்பட்ட அந்த சட்ட திருத்தம் எது? ஓகேங்களா? ஸோ பஞ்சாயத்தோட மொத்தம் 29 கடமைகளையும் சொல்லியிருப்பாங்க. அதில் 29 கடமைகளையும் சொல்லி அதை வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ எந்த சட்ட திருத்தம் மூலமாக சேர்க்கப்பட்டது? ஸோ தெரிஞ்சவங்க நேரம் எடுத்துகிட்டு இருப்பீங்க. 73வது சட்ட திருத்தம் 1992. ஸோ 73வது சட்ட திருத்தம் 1992 அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்கடானா 29 கடமைகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் சேர்க்கப்பட்டது.
ஓகேங்களா? சரி, இங்கே ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ நகர்பாலிகா சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 12வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டிருக்கும். மொத்தம் அதில் 18 கடமைகள் சொல்லப்பட்டிருக்கும். மொத்தம் அதில் 18 கடமைகள் சொல்லப்பட்டிருக்கும். அப்போ அந்த நகர்பாலிகாவோட 18 கடமைகள் அடங்கிய 12வது அட்டவணையில் எந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக சேர்க்கப்பட்டது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அப்போ பஞ்சாயத்து ராஜ் சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் 73 1992. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். டேஷ் ஆண்டு நிதி தொடர்பான நரசிம்ம குழுவின் பரிந்துரைகள் ஒப்படைக்கப்பட்டன. டேஷ் ஆண்டு நிதி தொடர்பான நரசிம்ம குழுவின் பரிந்துரைகள் ஒப்படைக்கப்பட்டன. ஸோ நரசிம்ம குழுவோட பரிந்துரைகள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நிதி தொடர்பான ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அந்த நரசிம்ம குழுவோட அந்த பரிந்துரைகள் வந்து எந்த ஆண்டு ஒப்படைக்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1991. பி தாங்க இதுக்கான ஆன்சர். 1991 தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நரசிம்ம குழு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பரிந்துரைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒப்படைச்சிருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 7ங்க. அதாவது ஏழாவது question INM, Indian National Movement. So Indian National Movement தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இந்தியா சுதந்திரம் வாங்குறதுல நம்ம பார்த்துட்டோம். ஐஎன்சி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இந்திய விடுதலை சட்டம் வரை நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்து முடித்தோம். ஸோ மவுண்ட் பேட்டன் பிரபு அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆகஸ்ட் 14 பாகிஸ்தானுக்கும் ஆகஸ்ட் 15 இந்தியாவுக்கும் சுதந்திரம் கொடுத்துருப்பாங்க. செங்கோட்டையில் வந்து மூவர்ண கொடி ஏற்றப்பட்டிருக்கும். சுதந்திர இந்தியாவோட முதன்மை தலைமை ஆளுநராக மவுண்ட் பேட்டன் இருந்திருப்பார். இந்திய தலைமை ஆளுநராக ராஜாஜி இருந்திருப்பார். ஸோ முதல் பிரதமராக யார் இருந்திருப்பார்? ஜவஹர்லால் நேரு இருந்திருப்பார்னு பார்த்தோம். ஸோ 48 காந்தி கொல்லப்பட்டிருப்பார்னு பார்த்தோம். அப்போ தான் இதனால் நம் வாழ்வில் ஒளி மறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் யாருன்னா நேரு. ஸோ காந்தி இறந்ததுக்கப்புறம் நேரு தாங்க அதை சொல்லியிருப்பார், நம் வாழ்வில் ஒளி மறைந்தது, எங்கும் இருள் சூழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காந்தி இறந்ததை வந்து நேரு தான் வந்து சொல்லியிருப்பார். அப்போ அதுக்கான ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. ஓகே, இங்கே பார்க்கலாம் பாருங்கள், தவறானது இது. ஸோ நம்ம சுதந்திரம் வாங்கிட்டேங்க. சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் இந்த சுதேச சமஸ்தானங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், ஒன்றா இணைக்கணும். ஒன்றா இணைச்சாதான் இந்தியா அப்படின்ற ஒரு நாடு வந்து உருவாகும். ஓகேங்களா? அப்போ இந்தியாவின் பிஸ்மார்க் மற்றும் இந்தியாவின் இரும்பு மனிதன் என அழைக்கப்பட்டவர் ஜவஹர்லால் நேரு. தவறுங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா இரும்பு மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டவர் யாருன்னா வல்லபாய் பட்டேல். ஓகேங்களா? ஸோ வல்லபாய் பட்டேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் இரும்பு மனிதர். இந்தியாவின் இரும்பு மனிதர் மற்றும் பிஸ்மார்க் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டார், அழைக்கப்பட்டார். ஸோ ஏன் அவர் அழைக்கப்பட்டாருன்னா இந்த சுதேச சமஸ்தானங்கள் எல்லாத்தையும் ஒன்றா இணைக்கிறதுக்கான பணியை வந்து இவர் தான் செஞ்சிருப்பார். இவர் தான் இணைத்தும் வந்து முடிச்சிருப்பாருங்க. அதனால தான் அவர் இந்தியாவின் இரும்பு மனிதர் மற்றும் பிஸ்மார்க் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டாங்க, அழைக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து சுதந்திரம் அடைந்த போது 565 சுதேச அரசுகள் இருந்தன. ஆமாங்க, நம்ம சுதந்திரம் வாங்கினப்போ வந்து பார்த்தீங்கன்னா 565 சுதேச அரசுகள் வந்து இருந்திருக்கும். கரெக்டு தாங்க. அதில் 562 சுதேச அரசுகள் இந்திய யூனியனுடன் இணைந்தன. ஆமாங்க, மொத்தம் இருந்த 565ல் 562 நம்மளா கூட இணைஞ்சிட்டு இருப்பாங்க.
ஆனால் ஹைதராபாத், காஷ்மீர், ஜூனாகாத் ஆகியவை இந்தியாவுடன் இணையவில்லை. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ என்ன பண்ணியிருப்பாங்க, 565 இருந்ததை 562 நம்மளா கூட இணைஞ்சிருக்கும். ஹைதராபாத், காஷ்மீர், ஜுனாகாத் இது மூணும் வந்து இந்தியா கூட என்ன பண்ணியிருக்காது, இணைஞ்சிருக்காது. இதை தான் பாடுபட்டு என்ன பண்ணியிருப்பார், வல்லபாய் பட்டேல் இணைச்சிருப்பார். அதனால தான் அவர் இரும்பு மனிதர் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ இங்கே ஏ தான் தவறு. இரும்பு மனிதர்னா யார் வரணும், வல்லபாய் பட்டேல் வந்திருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8ங்க. கடலில் நாவாய் ஓட்டி காற்றையே ஆண்ட வலிமையாளர் வழி வந்தவன் என வெண்ணிய குயத்தியார் யாரை குறிப்பிடுகிறார்? பாருங்க, கடலில் நாவாய் ஓட்டி காற்றையே ஆண்டவர் என வன்னி குயத்தியார் யாரை குறிப்பிடுகிறார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருன்னா கரிகால் வளவன், அதாவது கரிகால் பெருவளத்தான். கரிகால் பெருவளத்தான் தானே குறிப்பிடுறாரு. ஓகேங்களா? ஏன்னா எங்கே குறிப்பிடுவார்னு பார்த்தீங்கன்னா இந்த வடக்கிருந்து இறத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம போரில் வந்து அந்த கால மன்னர்கள் யாருன்னா முதுகில் அடிபட்டுச்சு அப்படின்னா, முதுகில் அவங்களுக்கு காயம் பட்டுச்சு அப்படின்னா அது ஒரு வீரம் குறைந்த செயல்பாடாக கருதி என்ன பண்ணுவாங்க, வடக்கு நோக்கி உட்காந்து அப்படியே சோறு தண்ணி இல்லாமல் செத்துருவாங்க. அதுதான் வடக்கு நோக்கி இருத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணியந்துறை அப்படின்ற இடத்துல கரிகால் பெருவளத்தானுக்கும் நம்ம அந்த பெருஞ்சேரலாதனுக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா போர் நடக்கும். அப்போ கரிகால் பெருவளத்தானை அடித்த அந்த அம்பு வந்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சேரலாதனோட மார் வழியாக பூந்து முதுகுல வந்து எட்டி பார்த்துருங்க. அப்போ அந்த முதுகில் காயம் ஏற்பட்டதால் தான் வந்து வீரம் குறைஞ்சவன் ஆயிட்டன் நம்பி என்ன பண்ணுவார், பெருஞ்சேரலாதன் வந்து உட்காந்து அப்படியே வடக்கு இருந்து உயிர் நீத்துருவார். அப்போது அந்த வெண்ணி கொய்த்தார்னா சொல்லுவாரானா, கரிகால் வளவா, நீ என்னதான் போரில் ஜெயிச்சிருந்தாலும், போரில் நீ ஜெயிச்சிட்ட, ஆனால் முதுகில் அடிபட்டதுக்காக அவன் வடக்கு இருந்து செத்தான் பார்த்தியா, அதுதான்டா உண்மையான வீரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு வெண்ணெய் குயத்தியார் புறநானூறு பாடலில் வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? இது மட்டும் இல்லைங்க, இது இல்லாமல் வடக்கிருந்து உயிர் நீத்தல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ கபிலர், பாரி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா உற்ற நண்பர்களாக இருந்தாலும் பாரி வந்து இறந்துருவாருங்க. ஸோ பாரி இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மகளிர் எல்லாருக்கும் வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு கபிலரும் வடக்கிருந்து தன்னை வந்து உயிர் நீத்துப்பார். ஓகேங்களா? அதே போல் கோப்பெருஞ்சோழன், இது ரொம்ப முக்கியங்க. கோப்பெருஞ்சோழனை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட மகன்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்கிறதுக்காக வந்து சதி பண்ணுவாங்க. இதை தெரிஞ்ச கோப்பெருஞ்சோழன் என்ன பண்ணுவாரானா தன்னோட மகன்கள் மீதே வந்து படையெடுப்பாருங்க. ஸோ இதை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தடுப்பாங்க. ஸோ மகன்கள் மீது போர் தொடுக்கக்கூடாது, அது பாவச்செயல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்காக இவர் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா தன்னோட அந்த போர் குணங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணிடுவார் இவர் வந்து வடக்கிருந்து நோன்பு இருந்து செத்துருவாருங்க. ஓகேங்களா? ஸோ இவரோட நண்பர் தான் பிசிராந்தையார். ஸோ அவர் என்ன பண்ணுவார், தன்னோட மன்னன் இருந்ததால் நானும் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் வடக்கிருந்து இறந்துடுவார். ஓகேங்களா? அப்போது இதுக்கான ஆன்சர் கரிகால் வளவன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகேந்திரகிரி மலையின் உயரம் யாது? ஸோ யூனிட் 9ங்க. யூனிட் 9ஐ பொறுத்தவரையிலும் மகேந்திரகிரி மலையோட அந்த உயரம் யாது?
மகேந்திரகிரி மலையின் உயரம் யாது? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க, 1645 மீட்டர். ஸோ 1645 மீட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரகிரியோட அந்த மலையோட அந்த உயரம். ஓகேங்களா? ஸோ 2637னா உங்களுக்கு தெரியும் தொட்டபெட்டா. ஸோ தொட்டபெட்டாவோட உயரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2637. 2150னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? கொடைக்கானல். ஸோ கொடைக்கானல் மலையோட அந்த உயரம் தான் 2150. 2554 அப்படின்னா முக்குருத்தி. ஓகேங்களா? அதாவது நீலகிரியில் இருக்கக்கூடிய அந்த முக்குருத்தி அப்படின்றத வந்து 2554. ஓகேங்களா? மகேந்திரகிரியோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 1645. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஸோ இங்கே பாருங்கள், 12, 12, 30 ஆகியவற்றின் 3 விகித சமத்துக்கும் 9, 25க்கும் இடைப்பட்ட விகித சமத்துக்கும் ஆன விகிதம் யாது? பாருங்கள், ரெண்டு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. முதல்ல 12, 30, இது மூணாம் விகித சமம். அப்போ மூணாம் விகித சமம்னா அப்போ A is to B is to C. அப்போ 12, 30, சி தான் நம்மளுக்கு தெரியாது. இப்போ அதுதான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்போ முதல்ல நம்ம இதை கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். ஓகேங்களா? அப்போது A is to B equal to B is to C. விகித சமம்னா நம்ம இப்படி தான் எடுத்துப்போம் இல்லையா? அப்போ 12, 30, 30, சி எவ்வளோன்னு தெரியாததுனால நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அப்படியே சிஏ எடுத்துக்கிறோங்க. ஓகேங்களா? இது எப்படி எழுதலாம்? 12/30ன்னு எழுதலாம். இது எப்படி எழுதலாம்? 30/சின்னு எழுதலாம். ஓகேங்களா? நம்ம சி தான் கண்டுபிடிக்கணும். அப்போ சி எந்த பக்கம் கொண்டு வந்துட்டு இதை எந்த பக்கம் கொண்டு போனால் என்ன பண்ணும்? அடியில் இருக்கிறது பெருக்கலாகி மேலே வரும். இது 12/3ன்றது 30ன்றது 30/12 மாறும். ஓகேங்களா? அப்போ சி ஈக்குவல் டு 30 இன்ட்டு 30 இன்ட்டு பை 12 அப்படின்னு வருங்க. ஸோ அடித்தா ஐ 12 6 2 6 12 ஐ 6 30, 6ஆல் அடிக்கலாம் பாருங்கள். மறுபடியும் இந்த ரெண்டு அடித்தா பாஞ்சிங்க, பாஞ்சு ரெண்டு 30. அப்போ 5 இன்ட்டு பாஞ்சு சி ஈக்குவல் டு 75. அப்போ சியோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். முதல்ல இதனோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? 75. ஞாபகம் வச்சுங்க. இப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க? 9, 25க்கு இடைப்பட்ட சராசரி விகிதம். அப்போ 9, 25 கொடுத்துட்டாங்க. இடைப்பட்டதை தான் கேட்குறாங்க. அப்போ ஏ கொடுத்துட்டாங்க, சி கொடுத்துட்டாங்க, பி தான் நம்மளுக்கு கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ புரியுதுங்களா? அப்போ நம்ம எப்பவும் போல் என்ன பண்ண போகிறோம்? தெரியாதனால பிஏ பியாவே எடுத்துக்க போகிறோம். அப்போ A is to B equal to B is to சின்னு வரப்போகுதுங்க. ஓகேங்களா? ஏ நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, 9ன்னு கொடுத்துட்டாங்க. பி தான் நம்மளுக்கு கேட்குறாங்க. அப்போ பி அப்படியே எடுத்துப்போம். அடுத்து பி தெரியாதனால பி எடுத்து சி எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க? 25ன்னு கொடுத்துட்டாங்க. இது எப்படி எழுதலாம்? 9 பை பின்னு எழுதலாமா? ஓகேவா? எப்படி எழுதலாம்? 9 பை பின்னு எழுதலாம், ஈக்குவல் பி பை 25ன்னு எழுதலாம். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு பி தான் தேவைங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? பி ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம மீதெல்லாம் இன்னொரு பக்கம் கொண்டு போனால் அப்போ என்ன ஆகும்? பி இந்த பக்கம் போகிறப்ப என்ன ஆகும்? இது வகுத்துல வகுத்து பெருக்கலாம் வரும். இது இந்த பக்கம் போகிறப்ப இதுவும் பெருக்கலாம் வரும். அப்போ பி ஸ்கொயர் ஈக்குவல் டு 9 இன்ட்டு 25. அப்போ 9 இன்ட்டு 25 என்ன வரும் பாருங்கள். 9 5 45, மீதி 4, 4 9 சாரி 25, 2 9 18, 18 1 4 22, 225ங்க. அப்போ பி ஸ்கொயர் ஈக்குவல் டு 225னா அப்போ பி எவ்வளோ வரும்? 15. ரூட் எடுத்தால் 15 தான் வந்து வரும். அப்போ நம்ம ஏற்கனவே ஏற்கனவே வந்து என்ன பண்ணியிருக்கோம்? சியோட ரேஷியோ கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அப்போது சி 75, ஃபஸ்ட்டு இதை கண்டுபிடிச்சி வச்சுருக்கோமா? 75, இது வந்து 15. அப்போ 75 is to 15. இது அடிக்கலாம் பாருங்கள். ஓர் பாஞ்சு பாஞ்சு, ஐ பாஞ்சு 75. அப்போ 5:1 அப்படின்ற ரேஷியோவில் தான் இருக்குது. டி தான் இதுக்கான ஆன்சர். அப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணுறோம்? இது தனியாக கண்டுபிடிக்கிறோம், இது தனியாக கண்டுபிடிக்கிறோம். இது ரெண்டுத்துக்கும் விகிதச்சமம் தான் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ அது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம்? கம்பேர் பண்ணி சுருக்க முடிஞ்சா சுருக்கிறோம், இல்லை அப்படியே எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அப்போ 5:1. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இந்த வீடியோக்கான கொஸ்டின் கொடுக்கணும் இல்லையா? குடியரசுத் தலைவரால் மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்பட்ட சுதாமூர்த்தி. ஓகேங்களா? பாருங்கள், இவங்க வந்து அந்த இன்போசிஸ் நிறுவனத்தோட அந்த தலைவர் தான். தொடர்புடைய அரசியலமைப்பின் விதியாது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? இப்போ மாநிலங்களவை உறுப்பினராக குடியரசுத் தலைவர் வந்து நியமிச்சாங்க. ஆனால் எந்த விதியின் அடிப்படையில் வந்து அவங்களை நியமிச்சாங்க அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ விதி 70, விதி 80, 81, 86. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி விஷயங்களை கரண்ட் அஃபேர்ஸோட சேர்ந்து நீங்கள் பார்த்துற விஷயங்கள் தான் கொஸ்டினாக வரும். ஓகேங்களா? அதான் நம்ம இதுவரையும் கேட்டது எல்லாமே அந்த கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்த விஷயங்களை தான் நம்ம உங்களுக்கு கேட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு கொஸ்டின் மாட்ட தான் போகுது. ஓகேங்களா? அப்போ இதுக்கு நான் ஆன்சர் நடத்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.